அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கட்டுரை பூங்கா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் கனடாவில் வசிக்கும் ஷியாமளா நவம் எழுதிய இனிப்புக்கேன் இப்படியோர் இழிபெயர் என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பை செய்த ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் இனிப்புக்கேன் இப்படியோர் இழிபெயர் கட்டுரை தாய் வீடு செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்து இதழில் முதலில் பிரசுரமானது. இரண்டாயிரத்தி பதினேழில் வெளியான ஷியாமளா நவம் அவர்களின் இயற்கையுடன் வாழுதல் நூலிலும் இடம்பெற்றுள்ளது. கட்டுரை பூங்கா. இனிப்புக்கேன் இப்படியோர் இழிபெயர். எழுதியவர் ஷியாமளா நவம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்று யாரை பார்த்தாலும் sugar, B P, cholesterol, thyroid, arthritis இவை பற்றியே பேச்சு. இனிப்பு, உப்பு, கொழுப்பு என்ற பெயர்களை கேட்டாலே பயம். இப்பிரச்சனைகள் உங்களுக்கு இல்லை என்றால் உங்களை புதினமாக பார்க்கிறது சமுதாயம். என்ன கொடுமை இது! எமது சாதாரண உடலியல் தொழிற்பாடுகளுக்கு மிகவும் அத்தியாவசியமான இப்பதார்த்தங்களுக்கு இத்தகைய அவப்பெயர் அவசியம்தானா? ஒரு அவசர சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு நீங்கள் எடுத்துச் செல்லப்பட்டால் உங்கள் உடலுக்குள் முதலில் ஏற்றப்படுவன எவை தெரியுமா? சேலைன் எனப்படும் உப்பு நீர் மற்றும் குளுக்கோஸ் எனப்படும் சீனி கரைசல் என்பனதான். திடீரென இடம்பெறும் மாரடைப்பின் போது ஒரு சில நிமிடங்களுக்குள் மூளை, இருதயம் போன்ற முக்கிய உள்ளுறுப்புகளுக்கான குருதியோட்ட குறைபாட்டினால் குளுக்கோஸ், ஆக்சிஜன் விநியோகம் தடைப்பட்டு விடுகிறது. அதனால் அவ்வுறுப்புகள் நிரந்தரமாக செயலிழக்கவும் கூடும். எனவே நைன் ஒன் ஒன் சேவை மூலம் தாமதிக்காமல் உடனடி உதவியை பெறுக என அறிவுறுத்தப்படுகின்றது. திடீரென உடல் வியர்த்தல் போன்ற சுகர் கூடுவதால் ஏற்படும் அறிகுறி தென்பட்டாலும் கூட அதனை லோ சுகர் போன்றே கருதுக என்றும், கோமா ஆக்கிவிடாது உடனே உங்களுடன் கூடவே வைத்துக் கொள்ளும் குளுக்கோஸ் வில்லை, சீனி கரைசல், இனிப்பு பதார்த்தம் போன்ற எதையாவது உட்கொள்ளுங்கள் என்றும் அவசர சிகிச்சை பிரிவும் டயபெட்டிஸ் கல்வி நிலையங்களும் அறிவுறுத்துகின்றன.
மேலும் லோ பிபி எனப்படும் தாழ் குருதியமுக்கம் என்றால் உடனே ஒரு சிட்டிகை உப்பை கலந்து எலுமிச்சை சாறு அருந்துக என்கின்றது. இத்தகைய பயன்பாடுகள் மிக்க ஆபத்துக்கு உதவும் மருந்தென்ன அருமந்த பதார்த்தங்கள் எப்படி எங்கள் பரம வைரிகளாயின. எந்த உணவை நாம் உட்கொண்டாலும் சமைப்பாட்டின் பின்னர் அதன் சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு இறுதியில் சக்தி தரும் நல்ல குளுக்கோஸ் மூலக்கூறுகளாக அவை மாற்றப்பட வேண்டும். இவை கலங்களுக்குள் செல்ல வழி திறக்கும் இன்சுலின் ஹோமோன் என்ற சாவியை சதய கணைய சுரப்பியிலிருந்து பெற்று உடற்கலங்கள் அனைத்திற்கும் இரத்த ஓட்டத்தின் மூலம் சக்தி வழங்கி கழிவுகளை மீளப்பெற்று பின்னர் அவற்றையும் அகற்றி உடற்கலங்கள் அனைத்திற்கும் வாழ்வளிப்பதே ஆரோக்கியமான சீரான குருதி சுற்றோட்டம் என்ற உடற்தொழிப்பாட்டின் அடிப்படையாகும். உடலானது மேலதிகமான நல்ல குளுக்கோஸ் மூலக்கூறுகளை கிளைகோஜன் என்ற தசை புரதமாக மாற்றி பிற்கால தேவைகளுக்கு பயன்படுத்துகிறது. நல்லதல்லாத ஏனைய குளுக்கோஸை வெளித்தள்ளிவிட வழி தெரியாத காரணத்தினால் அதனை கொழுப்பாக உடல் மாற்றிக்கொள்கிறது. இவ்வாறு கழிவாக சேகரிக்கப்படும் மேலதிக கெட்ட கொலஸ்ட்ரால், மேலதிக உடல் நிறை, இரத்த குழாய் அடைப்பு, இரத்த கட்டிகள் என்பன மயிர்துளை குழாய்களை அடைக்க மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பல பிரச்சனைகள் உருவாக எமனுலகம் கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் கட்டிலிலேயே காட்சி தர காரணமாகின்றது. பசிக்கும் போது நல்ல உணவு பதார்த்தங்களை அளவோடு கால் மடித்திருந்து குனிந்து நிமிர்ந்து நிதானமாக நன்கு மென்று மெதுவாக சாப்பிடுவதன் மூலம் இந்த பிரச்சனையை பெருமளவு குறைத்துக் கொள்ளலாம். அவசரமாகவும் நன்கு வாயில் மென்று அரைக்காமலும் உணவு உண்ணும் பழக்கம் மிகவும் தவறானது. இதனால் பெருமளவிலான உணவு சுமார் பதினெட்டு நிமிடங்களுக்கும் குறைந்த நேரத்திற்குள் இவ்வளவு உணவு போதும் என எமக்கு மூளை அறிவிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் இரைப்பைக்குள் சென்றடைந்து விடுகிறது. இது சரியான சமைப்பாட்டிற்கு இடையூறு ஏற்படுத்துகிறது. நல்ல குளுக்கோஸ் மூலக்கூறுகள் உருவாவதை தடுக்கிறது. அந்த உணவு அகத்துறிஞ்சப்படுவதையும் கெடுத்து கழிவகற்றலையும் சீர்குலைக்கிறது. இப்பிழையானது தினசரி பல தடவைகள் தொடர்ந்து பல ஆண்டுகள் நடைபெறும் போது பிரச்சினை பூதாகரமாகி விடுகிறது. உடலும் தனது பொறுமையை, பக்குவத்தை இழந்து விடுகிறது. இந்த கழிவு சுகர் வகைகள் குருதியிலும் சிறுநீரிலும் அந்தரித்து திரிந்து இரத்த பரிசோதனையின் போது தம்மை வெளிக்காட்டி அகப்பட்டு உங்களுக்கு சுகர் என்ற கெட்ட பட்டத்தினை மருத்துவ உலகில் வாழ்நாள் பூராவும் பெற்று தந்து விடுகிறது.
இது ஒரு திருத்தப்படக்கூடிய நிலைமையே அன்றி ஒரு நோயல்ல என்று அடித்து கூறும் வைத்தியர்கள் பலர் ஆங்கில மற்றும் மாற்று வைத்திய துறைகளிலும் உள்ளனர். உணவினால் ஏற்படுத்தப்படும் பிரச்சினைக்கு மருந்து மருத்துவம் தீர்வாகாது. உணவு பழக்க வழக்க மாற்றங்களும் உடல் அப்பியாசம், மூலிகைகள், வாழ்க்கை முறை திருத்தங்களும் தான் இதற்கான தீர்வாகும் என்றும் கடந்த முப்பது ஆண்டுகளில் கடைபிடித்து வந்த அணுகுமுறை தவறானது மட்டுமல்ல, நிலைமையை மோசமாக்கியே உள்ளது என்றும் இப்புதிய அணுகுமுறை எவ்வாறு ஊசியேற்றல் மற்றும் உள்கொள்ளப்படும் மருந்துகள் போன்ற ஆயுள் தண்டனைகளிலிருந்து விடுதலையும் தந்துள்ளது என்றும் பல அண்மைக்கால ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. மூலிகை பொடிகளின் சேர்க்கை, சரியான உணவு, உடல் அப்பியாசங்கள் மூலமும் தமது நோய் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்போரும் அநேகர் உளர். சுகர் என்ற சொல்லை கேட்டாலே மிரண்டடிக்காமல் பதப்படுத்திய சுத்திகரித்த வெள்ளை சீனியையும் அது சேர்க்கப்பட்ட தயாரிப்புகளையும் தவிர்த்து விடுங்கள். முழு கரப்பஞ்சாறு, நூறு சதவீத பழக்களிச்சாறு, பனை தென்னை கரும்பு வெல்லங்கள், கருப்பட்டிகள், தேன், பேரிச்சை, உலர் திராட்சை, பிளம்ஸ், கிஸ்மிஸ், ரைசின்ஸ் போன்ற பல பெயர்கள் அதற்குண்டு. மேப்பிள் பானி போன்ற பல்வேறு இனிப்பூட்டிகளை அளவோடு பயன்படுத்தி சுகர் என்ற மாய பிசாசை மகிழ்ச்சியோடும் தைரியத்துடனும் விரட்டி அடியுங்கள். வெள்ளைச்சீனி சேர்த்த மிகவும் விருப்பமான உணவுகளை அளவுக்கு மீறாமலும் நார்ச்சத்து, ஃபைபர், தவிடு, பிரான், சிறிதளவு கருவாப்பட்டை என்பவற்றோடு சேர்த்து உண்பதன் மூலமும் சுகரின் திடீர் ஏற்ற இறக்கங்களின் பாதிப்பினை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருங்கள். உதவியாக உடற்பயிற்சி, சுவாச பயிற்சி, தியானம் போன்றவற்றை சிறிதளவேனும் கைக்கொள்வதை ஒரு வாழ்க்கை முறையாக்கிக் கொள்ளுங்கள். அடுத்து, உப்பில்லா பண்டம் குப்பையிலே எனும் கூற்றிலும் சில உண்மைகள் பொதிந்துள்ளன என்பதை மறந்துவிடலாகாது. அளவோடு இருக்கும் உப்பு புளி உங்கள் சமையலை உன்னதமாக்கிவிடும். ஆனால் நீங்கள் பயன்படுத்தும் உப்பின் வகையும் அதன் அளவும் உங்கள் உணவின் தராதரத்தை தீர்மானிக்க வல்லன. உடலில் உள்ள நீரினை உபயோகித்து மேலதிக உப்பினை அதில் கரைத்து அதனை வெளியேற்ற உடல் முயற்சிக்கும் போது தாகம் எடுக்கிறது. அதனாலேயே உப்பை தின்றவன் தண்ணீரை குடிக்கிறான். உணவின் சுவையை வெளிக்கொணரவும் மேம்படுத்தவுமே உப்பு சேர்க்கப்பட வேண்டும். உப்புச்சுவை தெரிந்தாலே அது அதிகமாகிவிட்டது என அறிந்து கொள்ளலாம். அத்துடன் உணவு தயாரிப்பின் போது சூடு ஆறிய பிறகு உப்பை உணவினுள் சேர்த்து கரைத்தல் வேண்டும். அதே அளவு உப்புச்சுவையை பெற சூடான உணவினுள் இருமடங்கு அளவிலான உப்பு சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டிய அபாயத்தை இதன் மூலம் தவிர்க்கலாம். ஏனெனில் சூடான உணவில் மேலதிக உப்பு விரைவில் கரைந்துவிடும்.
டேபிள் சால்ட், அயடின் ஏற்றப்பட்ட உப்பு போன்றவற்றின் பதப்படுத்தல்களும் அவை குறித்த பிரச்சாரங்களும் இயற்கை அன்னை பல கனிமங்களுடனும் பல நன்மைகளுடனும் சுவையுடனும் நமக்கு வழங்கிய கடலுப்பு, கருமுப்பு, பாறையுப்பு போன்ற வரப்பிரசாதங்களை கெடுத்து அதிகளவிலான சோடியம் எனும் மூலகத்தை மேசையுப்பில் வழங்கி வருகின்றன. உடற்கலங்களின் சோடிய பொட்டாசிய சமநிலையை இது சீர்குலைக்கின்றது. இதனால் உடற்கல தொழிற்பாடுகள் பலவும் பாதிப்படைகின்றன. இரத்த அழுத்தம் தடுமாறி போகின்றது. தீய கொழுப்பினால் ஏற்கனவே அடைப்பட்ட மயிர்துளை குழாய்களை கொண்ட நாடிகள் மேலும் மூச்சடைத்து விடுகின்றன. கலங்களினிடையே நீர்த்தேக்கம், வாட்டர் ரிட்டென்ஷன், வெள்ளம் ஏற்படுகின்றது. கால் வீங்குகின்றது. சிறுநீரகம் சீர்குலைகின்றது. உடனே வாட்டர் பில் எழுதி தரப்படுகின்றது. பிரச்சனையை உருவாக்கி உருவாக்கியே தீர்ப்பது வழக்கமாகிவிட்டது, பழக்கமாகிவிட்டது. வருமுன் காப்போர்கள் காணாமல் போய்விட்டனர். மேசையுப்பில் சேர்க்கப்பட்ட அயடின் முக்கிய சுரப்பியான தைராய்டு சுரப்பியின் சிறந்த தொழிற்பாட்டுக்கு உதவும் என ஒரு காலத்தில் நம்பப்பட்டது. எனினும் முப்பது ஆண்டுகளுக்கு பின் இன்று இந்த அயடின் உடலினால் சிறிதளவே பயன்படுத்தப்படக்கூடிய உருவில் உள்ளது என்பதும், அதனால் பெரும் தொகையிலான அமெரிக்கர்களுக்கு, நமக்குந்தான் முழுமையான தொழிற்பாடற்ற தைராய்டு சுரப்பியும் அதனை சார்ந்த பிரச்சனைகளும் அதிகரித்துள்ளன என்பதுவும் புதிய செய்திகள். இதற்கு கடல் உணவுகளும் அல்கா, பாசி போன்ற கடற்தாவரங்களும் இயற்கை உயிர்ச்சத்து குறை நிரப்பிகளும் யோகாபியாசத்தில் சர்வாங்க ஆசனம், அயடின் மருந்து பூச்சினை கையில் தடவிக்கொள்ளுதல், முள்ளந்தண்டில் சி செவன் பகுதியின் தூண்டல், கை பெருவிரலின் அடிப்பாகத்தை பிடித்துவிடும் அக்யூப்ரெஷர் வைத்தியம், கழுத்து பகுதியில் நீல நிற வர்ணத்துடனான ரெய்கி சக்கர தியானம் என பல வழிகளிலும் எம்மிடையே தீர்வுகள் இருக்கின்ற போது அவற்றால் வரக்கூடிய நன்மைகளை நாம் எதற்காக ஒதுக்க வேண்டும்? இதிலிருந்து இயற்கையொப்பின் மகிமையும் அதன் பயனும் தெரிகின்றதல்லவா? பயனை வைத்துத்தானே செயலின் தரத்தை எடை போட முடியும். அதற்காக நாம் ஏற்கனவே இரண்டு மூன்று தசாப்தங்களை வீணடித்து பலரையும் பலிகடாவாக்கியுள்ளதுதான் வேதனை தரும் விடயமாகும். அடுத்து கொழுப்பு அல்லது எண்ணெய் பற்றிய அச்சங்களுக்கான காரணங்களை பார்ப்போம். உயிர் சத்துக்களில் பி, சி போன்றவை நீரில் கரைவன. ஆனால் ஏ, டி, இ, கே என்பன நீரில் கரைவன அல்ல. அவை நான்கும் கொழுப்பில் கரைந்து செயற்படுவன.
உயிர்ச்சத்து டி குறைபாடு புற்றுநோய் என்ற காலனுக்கு செங்கம்பளம் விரிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. சூரிய வெளிச்சம் போதியளவில் தோலில் படாததும் இவ்வுயிர் சத்துக்களை பெருமளவில் கொண்ட மீனெண்ணெய், கடலுணவுகள், ஏனைய எண்ணெய்களை நாம் அனாவசிய அச்சத்தினால் போதியளவில் உட்கொள்ளாததும் முக்கிய காரணங்களாகும். மேலும் போதியளவு எண்ணெயற்ற நமது மூட்டுகளும் எண்ணெயற்ற கதவுகள் போன்று கிரீச் கிரீச் என அவல ஓசைகளை எழுப்பி நோவையும் அழற்சியையும் ஏற்படுத்தி நம்மை அல்லற்படுத்தி விடுகின்றது. இந்த நான்கு உயிர் சத்துகளினது குறைபாட்டு நோய்களையே ஒரு நீண்ட பட்டியலிட்டு விடலாம். எண்ணெய் நமக்கு நன்மை பயக்கத்தக்கது. கொழுப்பு, கொலஸ்ட்ரால் போன்றவை எமது உடல் உறுப்புகளை பாதுகாப்பது, வெப்பநிலையை சீர் செய்வது, நச்சுக்களை அகற்றுவது போன்ற பல முக்கிய தொழிற்பாடுகளை கொண்டவை. ஆனாலும் அந்த எண்ணெயின் வகை என்ன என்பதுடன் மூலம், எள், தேங்காய், ஆலிவ், சோளம் போன்ற தாவர எண்ணெய்களா அல்லது விலங்கு கொழுப்பா அல்லது ஐதரனேற்றப்பட்ட நிரம்பிய மாஜரின் வகை கொழுப்பா என்பது அதன் பிரித்தெடுப்பு வெப்பத்தால் அல்லது ரசாயனத்தால் அல்லது குளிர்ந்த வெப்பநிலை அழுத்தத்தினால் பெறப்பட்டதா என்பது ஒரு பக்கம். அதன் சமையல் தயாரிப்பு வெப்பநிலைகள், அளவுகள் உயர் வெப்பத்தில் ஆழ்த்தி பொரித்து உண்ணப்போகின்றோமா அல்லது ஒரு தேக்கரண்டி உருக்கிய நெய், நல்லெண்ணெய், ஒலிவெண்ணெய், தேங்காய் எண்ணெய் என்பனவும் அவை சேர்ந்த இத்தாலியன் ட்ரெஸ்ஸிங் போன்றவற்றை உணவில் சேர்த்து உண்ணப்போகின்றோமா என்பன மறுபக்கமாகும். இவற்றை சார்ந்ததே கொழுப்பின் நன்மை தீமைகளாகும். எண்ணெயை அறவே துறப்பது பெருங்கேடாகும். எமக்கு ஒரு நாளில் தேவைப்படும் சக்தியில் சராசரியாக ஆயிரத்தி எண்ணூறிலிருந்து இரண்டாயிரம் கலோரிகள் என வைத்துக் கொள்வோம். பத்து இருபது சதவீதம் கொழுப்பின் மூலம் பெறப்பட வேண்டும் என்பது சமநிலை உணவின் ஒரு தராதரமாகும். இது தவிர புரதமும் கார்போஹைட்ரேட்டும் ஏனைய உயிர்ச்சத்துக்கள் கனிமங்களும் சரிவிகிதத்தில் இருத்தல் உடல் நிலையை நிதானப்படுத்தும் என்பதும் கொழுப்பை சேரவிடாது பயன்படுத்தும் என்பதும் ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்ட உண்மைகளாகும். இதற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துகளும் தினசரி சரியளவில் உடலுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டியதாகும். Save our ships and save our souls எனும் மாலுமிகளின் அபாயக்குரலின் சொற்றொடர் சுருக்கம் எஸ்ஓஎஸ் ஆகும். இதேபோன்று எம்மை பாதுகாத்து அபயமளிக்கவல்ல சுகர், ஆயில், சால்ட் எனப்படும் மூன்றும் எஸ்ஓஎஸ் உணவுகளில் எப்போதும் ஒரு சமநிலையில் பேண வேண்டும். தவிர sugar, cholesterol, fat, salt, B P என்று அனாவசியமாக அவை குறித்து பேசி பேசியே அச்சம் கொள்வதில் அர்த்தமில்லை. அந்த நண்பர்களை நட்போடும் பகுத்தறிவோடும் அளவோடும் உபயோகித்து உடல் நலம் பெறுவதும் பேணுவதுமே சிறப்பு.
அவை அச்சமூட்டும் பிசாசுகளுமல்ல, எதிரிகளுமல்ல, நாம் அனுதினமும் எண்ணி எண்ணி அஞ்சி அஞ்சி சாவதற்கு. It is important for us to know the issues around sugar, fat and salt and have an understanding of the quality, the quantity and the processing of each one of them that we consume. Unknown. இதுவரை நீங்கள் கேட்டது இனிப்புக்கேன் இப்படியோர் இழிபெயர் உரைச்சித்திரம். எழுதியவர் ஷியாமலா நவம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.